சென்னையில் டீ காஃபி பிரியர்களுக்கு அதிர்ச்சி. இன்று முதல் விலை அதிரடியாக உயர்கிறது. இன்று முதல் சென்னை முழுவதும் டீ காஃபி விலை உயர்த்தப்பட உள்ளதாக டீ கடை உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு விலை உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. புதிய விலைப்படி டீ ரூபாய் 15, காஃபி ரூபாய் 20 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுவரை டீ ரூபாய் 12, காஃபி ரூபாய் 15 என விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று முதல் புதிய விலை அமலுக்கு வருகிறது. அதற்கமைய லெமன் டீ மற்றும் பால் தலா ரூபாய் 15, ஸ்பெஷல் டீ ரூபாய் 20 என விற்பனை செய்யப்படும். அதேபோல் ராகி மால்ட், சுக்கு காஃபி ரூபாய் 20க்கும் ஹார்லிக்ஸ், பூஸ்ட் ரூபாய் 25க்கும் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னையில் டீ கடைகள் எப்போதும் மக்கள் நெரிசலால் களை கட்டும் இடங்களாக உள்ளன. குறிப்பாக ஐடி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் முதல் கூலி தொழிலாளர்கள் வரை அனைவரும் விரும்பி அருந்தும் பானமாக டீ நீண்ட நாள் பிரபலமாக இருந்து வருகிறது. பலருக்கு வேலை தொடங்கவே டீ தேவைப்படும் அளவிற்கு டீ மக்கள் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத பானமாகிவிட்டது. இப்படி இருக்க டீ மற்றும் காஃபி விலை திடீரென உயர்த்தப்பட்டதால் டீ அன்பர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாகியுள்ளது. பார்சல் டீ விலையும் அதிகரித்துள்ளது. புதிய விலைப்படி ஒரு கப் டீ அல்லது பால் ரூபாய் 45, காஃபி ரூபாய் 60, ஸ்பெஷல் டீ ரூபாய் 60 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டீ தூள் மற்றும் பால் விலை உயர்வை சமநிலைப்படுத்தும் வகையில் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக டீ கடை உரிமையாளர்கள் சங்கம் விளக்கியுள்ளது. டீ காஃபி விலை உயர்த்தப்பட்டிருப்பது மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருப்பதாக டீ ரசிகர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து சென்னையை சேர்ந்த ஒருவர், அலுவலக நேரத்தில் தினமும் குறைந்தது 2 முறை டீ பிரேக்கிற்கு செல்கிறோம். டீக்கும் சிறிய நொறுக்கு தீனிக்கும் சேர்ந்து 50 ரூபாய் வரை செலவாகும் நிலையில் இப்போது டீ விலை உயர்த்தப்பட்டிருப்பது எங்களை போன்றவர்களின் அன்றாட செலவில் பெரிய சுமையாகிறது. இதனால் டீ குடிப்பதையே குறைக்கலாமா என யோசிக்கிறேன் என கூறினார். மேலும் பாலின் விலை அதிகம் உயராத நிலையிலும் டீ ரூபாய் 15, ஸ்பெஷல் டீ ரூபாய் 20 என ஒரே நேரத்தில் அதிகரித்திருப்பது சாதாரண மக்களுக்கு சிரமமாக இருக்கும் என்றும் இதனால் டீ கடைகளின் வியாபாரமும் பாதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் டீ விலை உயர்வு குறித்து டீ கடை உரிமையாளர்கள் சங்கம் மறுபரிசீலனை செய்வது நல்லது எனவும் கேட்டுக்கொண்டார். இதற்கிடையில் டீ காஃபி விலை உயர்வு குறித்த செய்தி வெளியாகியதும் சமூக வலைதளங்களில் இது தொடர்பான மீம்ஸ்கள் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றன.